நடிகர் நடிகைகளின் வாரிசுகள் சினிமாவிற்கு வருவது பெரிய விஷயமில்லை. தமிழில் கார்த்திக், பிரபு தொடங்கி கௌதம் கார்த்திக், விக்ரம் பிரபு வரை வாரிசுகள் நடிப்பில் கோலோச்சி வருகின்றனர். தமிழ் சினிமா மட்டுமின்றி உலக சினிமாக்கள் வரை நடிகர் நடிகைகளின் வாரிசுகள் நடிக்க வர வேண்டும் என்பது எழுதப்படாத விதியாகவே மாறிவிட்டது. அந்த வகையில் அடுத்ததாக பாலிவுட் உலகை ஆள காத்திருக்கும் வாரிசுகள் பற்றி இங்கே பார்க்கலாம். மயிலுவாக தமிழ் சினிமாவை கலக்கிய நடிகை ஸ்ரீதேவியின் மகள் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என்று ஒட்டுமொத்த தென்னிந்திய ஹீரோக்களும் முயற்சி செய்தும் யாருக்கும் பிடி கொடுக்காமல் மகளை பாதுகாத்துக் கொண்டார் ஸ்ரீதேவி. தற்போது பாலிவுட்டில் தயாரிப்பாளர் கரண் ஜோகரும் ஜானவியை தன்னுடைய படத்தில் அறிமுகம் செய்ய போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஷாருக் கான், கௌரி தம்பதிகளின் மூத்த மகன் ஆர்யனினை விரைவில் பாலிவுட் சினிமாக்களில் பார்க்க முடியும் என்று கூறுகின்றனர். தம்பி ஆப்ரகாமை தலைகீழாக பிடித்தது, அமிதாப் பேத்தியுடன் அரை நிவாரண கோலத்தில் இருந்தது என்று அடிக்கடி சர்ச்சைகளில் அடிபட்டு வருகிறார் ஆர்யன். பதினெட்டு வயதான ஆர்யனை ஷாருக் விரைவில் நாயகனாக அறிமுகம் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சைஃப் அலிகான், அம்ரிதா சிங் தம்பதிகளின் மகளான சாரா அலிகானும் இந்த வரிசையில் இணைந்திருக்கின்றார். இருபத்தி இரண்டு வயதான சாரா மற்றும் ஷாகித் கபூரின் தம்பி இஷான் கத்தார் இருவரையும் ஒரு சேர தயாரிப்பாளர் கரண் ஜோகர் அறிமுகம் செய்ய இருப்பதாக பாலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆர்யனுடன் ஜோடியாக சர்ச்சைகளில் சிக்கிய நவ்யா நவேலியும் விரைவில் பாலிவுட் சினிமாவில் அறிமுகமாக இருக்கின்றார். தாத்தா அமிதாப் பச்சன், மாமா அபிஷேக், அத்தை ஐஸ்வர்யா போல நவ்யாவும் திரையுலகில் பிரகாசிப்பார் என்பது பாலிவுட்னரின் எண்ணமாக உள்ளது. அந்த நம்பிக்கையை நவேலி காப்பாற்றுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.